கைகளை உயர்த்தி, you are my king. நீர் என் ராஜா, நீர் என் ராஜா, என்னை ஆளுகை பண்ணுங்கப்பா. ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தே பரிசுத்தமானவரே, ஆளுகை செய்யும்
ஆவியானவரே,
குளோரி, பலியாய் தந்தே
பரிசுத்தமானவர்
ஆவியானவரே,
ஆவியானவரே,
என் ஆற்றலானவரே,
ஆவியானவரே,
குளோரி, என் ஆற்றல்
ஆனவர்
புதிதாக்கும் பரிசுத்தரே, புதிதாக்கும் பரிசுத்தர், குளோரி, புது படைப்பாய் மாற்றுமையா. உண்மையா கேளுங்க,
பரிசுத்தரே,
புது படைப்பாய்
மாற்றுமையா,
ஆமென். உடைத்து விடும் உருவாக்கும் எங்களை,
உடைத்துவிடும் உருமாற்றும் பண்படுத்தும்
ஆமென் ஆமென், பயன்படுத்தும்.
பண்படுத்தும்
கேளுங்க, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, ஆளுகை செய்யும்
ஆவியானவரே,
பலியாய் தந்தே
பரிசுத்தமானவர்
ஆவியானவரே,
ஆவியானவரே,
ஓரல மகரோ என் ஆற்றல்
ஆனவரே,
ரிமம் ரே மம்ரோ ஆவி,
ஆவியானவரே,
ஹல்லேலூயா, என் ஆற்றல்
ஆனவர்
ஆளுகை செய்யும். அந்த ஆளுகைக்குள்ள வாங்க.
ஆவியானவரே,
ஆண்டவரே, என்ன நீங்க தான் ஆட்கொள்ளணும், என் மேல நீங்க தான், உங்க ஆளுகை தான் இருக்கணும்.
பலியாய் மானவர்.
ஆமே. பிரியமானவர்களே, ஏதேனுக்குள்ள இருக்கிறவனுக்கு எல்லாமே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நடக்கும். ராஜ்யத்துக்குள்ள வர்றவனை கர்த்தர் அலைய விட மாட்டார்.
ஹல்லேலூயா. நான் வெளியே போயிட்டா தண்ணிக்கு அலையணும், ஆகாரத்துக்கு அலையணும், உடைக்கு அலையணும், ஒவ்வொன்றுக்கா அலையணும். கர்த்தர் சொல்றார், அவருடைய ராஜ்யம் சமீபமா இருக்கு, நீ மனம் திரும்பு, மனம் திரும்பு. ஆண்டவரே உங்க ராஜ்யம் டெய்லி முதல்ல எழும்புனதும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. யார் உம்முடைய ராஜ்யம் வேணும்னு கேட்பாங்க தெரியுமா? யார் அவருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலே செய்யப்பட வேண்டும் என்று கேட்கிறாங்களோ அவங்க தான் கேட்பாங்க. ரெண்டு கரங்களை உயர்த்தி, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. ஓரி மாமலே நித்திய கண்மாலையே, ஓரி மம்ரோ நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளேன், உம்மை என்றும் வெட்கப்பட்டு குளோரே செரமமலோ ரிமமகரோதரே வெட்கப்பட்டு
போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை.
நான் நல்ல தகப்பன இரக்கமுள்ள பிதாவே, உங்க திவ்ய பிரசன்னத்துக்காய் நன்றி. எங்கள் மத்தியிலே நீர் கிருபையாய் எழுந்தருளி எங்களோடு பேசின உம்முடைய அன்பின் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்க தேட சொல்லி இருக்கிறீங்க. நீங்க தேட சொல்றதை நாங்க தேடணும்ப்பா. உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இது எங்கள் அனுதின தேடலாகட்டும். ஆண்டவரே, எங்களை ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்களாய் எங்கள் சிந்தை, எங்கள் பார்வை, எங்கள் பேச்சு, எங்கள் செயல், எங்கள் நடக்கை நடக்கைகள் எல்லாம் அப்படியே மாறுவதாக. ஆளுகை செய்யும் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு நடத்துங்கப்பா. ஆண்டவரே, அஞ்ஞானிகளை போல ஆண்டவரே நாங்கள் அலையாதபடிக்கு உம்முடையவர்கள் என்பதை எல்லா விதத்திலும் வெளிப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரையும் அப்படியே ஆட்கொண்டு நடத்தும். ஒவ்வொருவர் மேலும் தேவ சமாதானம் கிருபை உண்டாகட்டும். ஆண்டவர் நல்ல ஏதேனின் அனுபவத்தை அனுபவிக்க ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யுங்க. மகிமை, கனம், துதி, ஸ்தோத்திரம் எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.